1 + 1 0. அத்தியாயம் 14. வாஷ்பேஷின் முழுவதும் இரத்த புள்ளிகள் தெரித்து சிவப்பு மயமாய் மாற ஜெபமாலைக்கு கண்கள் இருட்டி தலை சுற்றுவது போல் இருந்தது. என்ன ஆயிற்று எனக்கு? யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஜெபமாலைக்கு மறுபடியும் வாய்க்குள் உமிழ்நீர் சுரந்து புளிப்புச் சுவையை உற்பத்தியாயிற்று. வாய்க்குள் சுனாமி அலை ஒன்று சுழல்வது போன்ற உணர்வு. மறுபடியும் வாஷ்பேஷனை நோக்கி குனிந்தாள். இந்த முறை இரத்த சேதம் அதிகமாக வாஷ்பேஷனை ஒட்டியிருந்த சுவர் முழுவதும் இரத்த புள்ளிகள் தெளித்து ஒட்டிக்கொண்டன. விவேக்கும் விஷ்ணுவுக்கும் பதட்டமும் திகைப்புமாய் அவளை நோக்கி ஓடி வந்தார்கள். கண்கள் சோர்ந்து மயங்கி விழப்போன ஜெபமாலையை விவேக் தாங்கி பிடித்தான். ஜெபமாலை, உனக்கு என்ன பண்ணுது? தெரியல சார். அவள் திணறி திணறி பேசிக் கொண்டிருக்கும் போதே நிற்க முடியாமல் துவண்டு அப்படியே ஒரு பக்கம் சாய்ந்து சரிந்தாள். விவேக் அவள் அருகே மண்டியிட்டு உட்கார்ந்தான். ஜெபமாலை! அவள் பேசும் நிலையில் இல்லை. கண்ணிமைகளை திறக்க முயன்று தோற்றாள். விவேக் அவள் கன்னப்பகுதியை லேசாய் தட்டினான். அடுத்த வினாடி அவளுடைய நாசின் இடது பக்க துவாரத்தில் இரத்தத்துளி ஒன்று சற்றென்று தோன்றி ஒரு பட்டாணி சைஸுக்கு பவளம் போல் உருண்டது. Vishnu, boss, something has happen. அந்த ஹோட்டல் மேனேஜர் மணிமொழியனை கூப்பிடு. விஷ்ணு வெளியே ஓடி அடுத்த சில வினாடிகளில் மணிமொழியனோடு வந்தான். மணிமொழியனின் முகம் வியர்வையிலும் பயத்திலும் நிரம்பியிருந்தது. கீழே விழுந்து கிடந்த ஜெபமாலை பார்த்ததும் பதறினான். என்ன என்ன சார் ஆச்சு இந்த பொண்ணுக்கு? தெரியல, திடீர்னு பிளட் வாமிட். இந்த பெண் ஹோட்டலுக்கு வந்த பின்னாடி ஏதாவது சாப்பிட்டாளா? மணிமொழியன் சில வினாடிகள் யோசனையாக இருந்து விட்டு தலையாட்டினார். ஆமாம் சார், ஹோட்டலுக்கு வந்து கொஞ்ச நேரத்திலேயே என்னை இன்டர்காமில் காண்டாக்ட் பண்ணி சாப்பிட்ட ஃப்ரூட் ஜூஸ் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டா. கிடைக்கும்னு சொன்னேன். சாத்துக்குடி ஜூஸ் வித்தவுட் ஐஸ் சுகர் இல்லாமல் ஆர்டர் பண்ணா. நான் உடனே உள்ளே இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு தகவல் சொன்னேன். வேற கிருஷ்ணன் தான் சர்வ் பண்ணான். மணிமொழியன் சொல்லி கொண்டிருக்கும் போதே விவேக்கின் பார்வை அதிரடியாக அறைக்குள் அலைந்து ஸ்கேன் செய்து சுவர் அலமாரியில் வைக்கப்பட்டிருந்த அந்த கண்ணாடி டம்ளரின் மேல் போய் நிலைத்தது. விஷ்ணு, அந்த டம்ளர் உன்னோட கர்ச்சீப்பை எடுத்து ப்ரிசர்வ் பண்ணு. அவசர நடையில் விஷ்ணு அலமாரியை நோக்கி நகர விவேக் மணிமொழியனிடம் திரும்பினான். இங்கே பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா? இருக்கு சார், நம்ம ஹோட்டலுக்கு பின்னாடி அடுத்த தெருவில் குறிஞ்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது. உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வரவழைங்க. ஆம்புலன்ஸ் வர்றதுக்குள்ளே ஜெபமாலைக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து நினைவை வரவழைக்க முடியுமான்னு பார்க்கலாம். மணிமொழியன் கை நடுங்க தன்னுடைய செல்போனை எடுத்து ஹாஸ்பிட்டலின் ஃபோன் நம்பரை தேடி எடுத்து பேசும் முயற்சியில் ஈடுபட்டிருக்க ஜெபமாலை இப்போது ரெண்டு நாசி துவாரங்களிலும் ரத்தம் வருவதற்கான அறிகுறியை காட்டினாள். கண்கள் பாதி திறந்திருக்க தன வலது கையை உயர்த்தி விவேக்கை பக்கத்தில் வரும்படி சைகை செய்தாள். ஏதோ பேச முயற்சித்து வேகமாய் மூச்சு வாங்கினான். விவேக் அவள் அருகே குனிந்தான். பயப்படாத ஜெபமாலை, உனக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். இது மாதிரியான ஒரு பிளட் வாமிட்டிங் எப்பாவது உனக்கு வந்திருக்கா? இல்லை என்பது போல் மெல்ல தலையை அசைத்தாள் ஜெபமாலை. நீ என்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புகிற மாதிரி தெரியுது. உன்னால் பேச முடியுமா? ஜெபமாலையின் உதடுகள் வேகமாய் அசைந்தன. ஆனால் ஒரு துளி சத்தம் கூட வெளியே வராமல் அவளுடைய தொண்டைக்குள்ளேயே பதுங்கிக் கொண்டது. மறுபடியும் பேச முயற்சித்தவள் முடியாமல் சோர்ந்து போனாள். கடைவாயில் ரத்தம் மெலிதாய் ஒரு கோடு போட்டுக்கொண்டு வழிந்து பாதியிலேயே உறைந்து போயிருந்தது.
விஷ்ணு விவேக்கிற்கு பக்கத்தில் வந்தான். குனிந்து குரலை தாழ்த்தினான். பாஸ். என்ன? ஒரு நிமிஷம் இந்த டம்ளரை பாருங்க. கர்ச்சீப் ஒன்றால் கண்ணாடி டம்ளரை போர்த்தி பிடித்திருந்த விஷ்ணு சொல்ல விவேக் எழுந்து பார்த்தான். கண்ணாடி டம்ளருக்குள் நான்கைந்து ஈக்களும் எறும்புகளும் உயிரை விட்ட நிலையில் டம்ளரில் பக்கவாட்டில் ஒட்டியிருந்தது. விவேக்கின் விழிகள் விஷ்ணுவை கலக்கமாய் பார்க்க விஷ்ணு சொன்னான், பாய்சன் பாஸ், ஃப்ரூட் ஜூஸில் கலந்து கொடுத்துருக்காங்க. மணிமொழியன் வேர்வை நிற்காத முகத்தோடு அருகில் வந்தார். சார், ஃபோன் பண்ணிட்டேன், ஆம்புலன்ஸ் இப்போ வந்துடும். நாம ஜெபமாலையை கீழே கொண்டு போயிடலாம். விஷ்ணுவும் மணிமொழியும் ஜெபமாலையை தூக்கி கொண்டு படிகள் இறங்க விவேக் மணிமொழியனிடம் கேட்டான், ஜெபமாலைக்கு ஜூஸ் கொடுத்த அந்த பேரர் பேர் என்னன்னு சொன்னீங்க? கிருஷ்ணன். ஆள் எப்படி? ரொம்பவும் நல்ல டைப் சார், நான் பார்க்கணும். ரெஸ்டாரண்ட் தான் இருக்கான், நான் பேசணும். அந்த கிருஷ்ணன்கிட்ட தான் ஏதோ ஒரு தப்பு இருக்கு. மூன்று பேரும் மாடி நின்றும் கீழே வந்தார்கள். ஜெபமாலையை அங்கிருந்து சோபாவில் படுக்க வைத்தார்கள். அதே வினாடி சைரன் சத்தத்தோடு ஹோட்டலின் வாசலில் ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. விஷ்ணு, நீ ஆம்புலன்ஸில் கிளம்பு. டாக்டர் கிட்ட விவரத்தை சொல்லி ஜெபமாலை எப்படியாவது காப்பாற்ற சொல்லு. அவள் ஏதோ சொல்ல வந்தா, ஆனால் அவளால் பேச முடியல. பேசினால்தான் உண்மைகள் வெளியே வரும். ஜெபமாலை நமக்கு உயிரோட வேணும். ஆம்புலன்ஸிலிருந்து இறங்கி வந்த ஹாஸ்பிட்டலின் ஆர்டர்களில் ஒரு ஸ்ட்ரெச்சரோடு உள்ளே வந்து சோபாவில் சலனமில்லாமல் கிடந்த ஜெபமாலை அரை நிமிட நேரத்திற்குள் ஆம்புலன்ஸ் வேனுக்குள் கொண்டு போனார்கள். விஷ்ணு ஓடிப்போய் வேனின் முன் சீட்டில் ஏறிக்கொண்டான். வேன் கிளம்பி போனதும் விவேக் மணிமொழியிடம் திரும்பினான். அந்த பேரர் கிருஷ்ணனை கூப்பிடுங்க. நான் இங்கே தான் சார் இருக்கேன். கிரே நிற யூனிஃபார்மில் அந்த இளைஞன் பக்கவாட்டு அறையிலிருந்து வெளிப்பட்டான். நெற்றியில் விபூதி கீற்றும் அதன் மையத்தில் குங்குமத்தீற்றும் தெரிந்தது. விவேக் கேட்டான், அந்த பெண் ஜெபமாலைக்கு நீ தான் ஜூஸ் கொண்டு போய் கொடுத்தியா? ஆமாம் சார். ஜூஸ் போட்டது யாரு? நான் தான் சார். ஜூஸில் சர்க்கரை போட்டியா? இல்லை சார், ஐஸும் சுகரும் போட வேணான்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா வெறும் ஜூஸ் மட்டும் கொண்டு போய் கொடுத்தியா? இல்லை சார், டாடர் எமிட்டிக்கை 2 மில்லிகிராம் போட்டு கொடுத்தேன். என்ன சொன்ன? டாடர் எமிட்டிக்கா? அது என்ன? அது ஒரு வகையான விஷயம் சார், சொல்லிவிட்டு குரூர புன்னகையை தன் உதட்டில் உதிக்க வைத்தான் கிருஷ்ணன்.